ஹாய் கைஸ், நான் தான் பரேசாலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து நுக்ரால ஆண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து நம்ம உசேன் அண்ணா கிட்ட தான் இருக்குது. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஆண் குதிரைனா கெல்டடுங்க, வேற எடுத்த குதிரை, ஆப்த குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குதிரை வந்து இவர் புதுசாக இப்போ தான் வந்திருந்தார். நம்ம கிட்ட குதிரை ஆல்ரெடி வாங்கியிருக்கிறாரு. பட் இருந்தாலும் அவருக்கு அவ்வளோவா ரைடிங் தெரியாது. பட் அவரே உட்காந்து வந்து குதிரை வந்து ஓட்டியிருந்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இந்த குதிரையுடைய டீட்டெயில்ஸ் அண்ணன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூர் ஜவ்வாதுமலை, ஜமுனாமரத்தூர் பக்கத்தில் நாச்சாமலை என்ற கிராமம்.
ஆ, ஜமுனா மனத்தூர்லேருந்து. சரி
நம்மக்கிட்ட வந்து கோழி பண்ணை இருக்குது, அப்புறம் வந்து புறா பண்ணை இருக்குது. அது கூட வந்து நான் குதிரை வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்.
சரி
அதுக்கப்புறம் ஆமாம், ஆம்பூர் பர்வேஸ் பாயோடைய வீட்டு யூடியூப் சேனல் பார்த்தேன்.
சரி
பார்த்ததில் குதிரை வேலூரில் வந்து ஹுசேன் பாய் கிட்ட இருக்கிறது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் நான் 6 குதிரை வாங்கின்னு போயிருக்கேன்.
சரி.
6 குதிரை வாங்கின்னு போயிருக்கேன். 6 குதிரையும் வந்து பக்காவான குதிரைங்க. சவாரி நல்லா அருமையாக போகுது.
6 குதிரை யார்கிட்ட வாங்குனீங்க?
அவர் வேலூர் ஹுசேன் பாய் கிட்ட தான் வாங்கினது.
ஹுசேன் பாய் கிட்ட இருந்தா. சரி, ஓகே ஓகே.
அவர் நமக்கு வந்து ஃப்ரெண்டு.
சரி.
அதனால் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார் அவர்.
ஆஹா.
அதனால் வந்து 6 குதிரையுமே கத்திவார் குதிரைங்க தான் வாங்கின்னு போனேன்.
சரி, ஓகே ஓகே. ம்.
அதுக்கப்புறம் வந்து எல்லா குதிரையுமே நல்லா பக்காவாக ரைடு போகுது, சவாரி நல்லா அருமையாக போகுது, வண்டி பழக்கமும் நல்லா இருக்குது.
சரி, ஓகே ஓகே. ஆ
அதுக்கப்புறம் கடிக்கிற பழக்கம், உதைக்கிற பழக்கம் அதெல்லாம் வந்து எதுவும் கிடையாது, குழந்த மாதிரி இருக்குது.
ஆ. சரி, ஓகே.
அதுக்கப்புறம் நான் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னென்னா யாருனாக்கா எனக்கு ஆம்பூர் பர்வேஸ் பாய் தான். அவருடைய யூடியூப் சேனலை பார்த்தேன். பார்த்ததுனால தான் எனக்கு இத்தனை குதிரைங்க வந்து நான் அருமையான குதிரை, நல்லா பொறுமையான குதிரைங்க வாங்கிட்டு வந்தது எனக்கு வந்து கிடச்சிது எனக்கு.
ரொம்ப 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 நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
இந்த அவரும் ஆம்பூர் பர்வேஸ் பாயும் வந்திருக்காரு.
அப்புறம்
அவரும் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். இதுக்கு மேலே வந்து எல்லாமே நாங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் நாங்கள் இருப்போம். நாங்கள் ஹுசேன் பாய் ஆகட்டும், பர்வேஸ் பாய் ஆகட்டும், நாங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி இருப்போம் நாங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் வந்து எனக்கு ஹுசேன் பாய்க்கு ரொம்ப thanks சொல்லணும். அதே மாதிரி பர்வேஸ் பாய்க்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்.
ஓகே அண்ணா, இந்த குதிரை இப்போ ஓட்டுனீங்க, உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா இந்த குதிரை?
அதனால் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு.
இல்லை, இது எப்படி குதிரை எப்படி போகுது ஓட்டினா?
குதிரை வந்து நல்லா பொறுமையாக நல்லா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
நல்லா போகுது, நல்லா போகுது. ஆ, அந்த மாதிரி போகுது.
நாம் எப்படி ஓட்டுறோமோ அந்த மாதிரி போகுது.
சரி, ஓகே.
அதனால் வந்து சின்ன பசங்க ஓட்டலாம், பெரிய ஆளுங்க ஓட்டலாம்.
இப்போ சின்ன பசங்க அவங்கெல்லாம் உட்காந்து ஓட்டலாமா இந்த குதிரையில்? சரி.
சின்ன பசங்க ஓட்டுற அளவுக்கு போகுது, பெரிய ஆளுங்க ஓட்டுற அளவுக்கு நாம் ஓட்டினா நல்லா ஃபாஸ்ட்டாகவும் போகுது, ஸ்லோவாகவும் போகுது, நல்லா அருமையாக போகுது.
ஆ, ஓட்டினா இதாகிடும். ஓகே ஓகே. ஏன்னா வந்து நுக்ரா, இது நுக்ரால குதிரை, புள்ளி நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க.
புள்ளி நக்கரா.
ஏன்னா காதாண்ட எல்லாம் கொஞ்சம் இது புள்ளி வந்திருக்கனால புள்ளி நுக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கண்ணும் வந்து வெள்ளி கண் இருக்கிறதுனால ஜெயமங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெண்டு கண்ணு வெள்ளி கண்ணு, ஒன்று இருந்தால் தான் தப்பு, ரெண்டு இருக்கு ஜெயமாகுது. சுள்ளியும் சுத்தமாக இருக்கு குதிரைக்கு. உடம்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. பட் தீவனம் போட்டு வளர்த்தோம்னா குதிரை வந்து நல்லா அருமையான வரும். குதிரை கிட்ட ரைடிங் பழக்கம் மட்டும் இல்லை, டான்சிங் பழக்கமும் இருக்குண்ணா. இருக்கிறனால வந்து குதிரை வந்து இப்போ கல்யாணத்துக்காக, கோயிலுக்காக இந்த மாதிரிலாம் வந்து குதிரை யாருன்னா எடுக்கணும் அப்படின்னு இருந்தால் தாராளமாக இந்த மாதிரி குதிரை எடுக்கலாம்.
பட்ஜெட்டும் வந்து ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் இருக்குது. நம்ம உசன் அண்ணாவுடைய Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து குதிரை நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த குதிரையுடைய வயசு வந்து இருக்குங்க ஒரு 7 வயசு இருக்கும். 7 வயசு இருக்கும் இல்லைன்னா 7 வயசு இருக்குங்க. ஹைட் எவ்வளோண்ணா இருக்கும்? ஒரு 58
57.
57 இன்ச்சு ஹைட் இருக்குங்க. இது குதிரை வந்து நல்லா இருக்கு. குதிரை இப்போ வந்து ரைடிங் பழக்கத்துக்காகவும் அப்புறம் வந்து கல்யாணத்துக்காக இந்த மாதிரி வந்து டான்சிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் வந்து மாப்பிள்ளையை கொண்டு போகிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி குதிரையை வாங்கிக்கலாம். பெரிய குதிரை வாங்குறதுக்கு பட்ஜெட் இல்லை, நம்மளுக்கு சின்ன பட்ஜெட்லேயே வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு குதிரை வாங்கி வந்து நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இருக்கட்டும், உங்கள் ஊரில் வந்து சின்னசாக வந்து எதனா ஒரு ஏர்னிங்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குதிரை வந்து நல்லா வந்து அமையுங்க. நுக்ரால ரீசனபிள் ப்ரைஸில் வந்துருக்கு. ப்ரைஸ் அண்ணா சொல்கிறது வந்து 60,000 அப்படின்னு சொல்கிறாங்க, அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த குதிரை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஹைட் 57, வயசு வந்து ஒரு 7-8 வயசு இருக்கும். 9 சுழி சுத்தமாக இருக்குது. 2 கண்ணு வந்து வெள்ளி கண்ணு இருக்குங்க. அப்புறம் குதிரை பாருங்கள், துருசுலேயும் போதுங்க. நான் இது வந்து வீடியோவில் நான் சொல்லலை, அதுக்கப்புறமா நான் ரைடிங் பண்ண பிறகு தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. குதிரை வந்து துருசுலேயும் போகுது, கேலாப்லேயும் போகுது, டான்ஸ் பழக்கமும் இருக்குங்க குதிரைக்கிட்ட. டான்ஸிங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுது. நீங்களே கடைசியில் வீடியோ போட்டிருக்கேன், நம்ம ஹுசேன் அண்ணா டான்ஸ் பண்ணது வீடியோ, அதை நீங்கள் பாருங்கள். குதிரைக்கு பாருங்கள், கை காலெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். டான்ஸிங்கெல்லாம் வந்து பண்ணுற குதிரைக்கு இது இப்படி தான் இருக்கும். ப்ளஸ் வந்து நல்லா வந்து தீவனம் போட்டு நல்லா வளர்த்தோன்னா அந்த குதிரை வந்து நல்லா வந்து க்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். நல்லா உடம்புல இருந்துச்சுன்னா நுக்ரா குதிரைலாம் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நிறைய பேர் வந்து நுக்ரா அப்படின்னாலே விரும்பி வாங்குறாங்க. நுக்ரா கிடைக்கல அப்படின்னு பட்சத்தில் அவங்க வந்து அப்ளக் குதிரைக்கு ப்ரிஃபர் பண்ணி போகிறாங்க. இந்த நுக்ரா வந்து நல்லா ரீசனபிள் ப்ரைஸில் வந்திருக்கு. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கும் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. குதிரை வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க. சொல்கிற பேச்சு கேட்குது. டான்ஸிங்கும் வந்து பாருங்கள், எப்படி டான்ஸிங் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்களுக்கும் வந்து அண்ணா சொல்லி கொடுத்து இது பண்ணிடுவாங்க. அவ்வளோலாம் வந்து ஃபுல்லாக ஹார்டெல்லாம் இல்லை, சிம்பிள் தான், ரெயின்ஸ்லேயே எல்லாம் கண்ட்ரோல் தான் அப்படின்னு அண்ணா சொல்லியிருந்தார். அந்த மாதிரி நீங்கள் கடிவாளம் போட்டு ரெயின்ஸ் பிடிச்சிங்கனாலே வந்து குதிரை ஆட்டோமேட்டிக்காக டான்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது கூட வந்து கேட்குறவங்களுக்கு சொல்லி கொடுத்துடலாம். ஏன்னா வந்து எடுத்துன்னு போயிட்டு எதனா அயர்னிங்ஸ்க்காக வந்து பிளான் இருந்து கோயிலுக்காகவும் இல்லை ஃபங்க்ஷனுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ்க்கு நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினச்சி வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்து தந்துடலாம் பர்வேஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.